வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி 164. மாமல்லர் சொன்ன மாதிரி சிவகாமி அம்மையார் வாதாபில சௌக்கியமா சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு புலிகேசி மேல இருந்த கோபம் படிப்படியா குறைஞ்சது. அதுக்கு முக்கியமா காரணமா இருந்த இங்க தமிழகத்திலிருந்து வாதாபிக்கு கடத்தி சென்றப்பட்ட அந்த மக்களை வாதாபி வீரர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வாதாபியில கிடைச்ச இடமா பார்த்து ஒரு வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே புலிகேசி மேல இருந்த கோபம் படிப்படியா குறைஞ்சது. இதை பார்த்தோன்னே சிவகாமி அம்மையாருக்கு நம்ம தெரியாம சபதம் பண்ணிட்டோமோ அப்படின்லாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் நினைப்பாங்க, மாமல்லர் நம்மளை வந்து காப்பாத்துவாரா என்ன, வந்தா இத்தனை நாளைக்குள்ள வந்துருக்கலாமே, ஏன் இன்னும் வரல, அவர் வர வாய்ப்பே இல்லை. எத்தனையோ நாளுக்கு முன்னாடி தளபதி பரஞ்சோதி கூட எத்தனையோ தடவை வேண்டாம், இவங்க சொல்றத கேட்காதீங்க, இப்பவே கூட்டி போயிருவோம், இல்லைன்னா பின்னாடி நீங்க கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொன்னாரே, அந்த மாமல்லர் கேட்டுக்க கூடாதா? சரி, பழச நினைச்சு பார்த்து என்ன நடக்க போகுது, இப்ப நம்ம ஏன் மாமல்லருக்கு ஒரு ஓலை எழுதக்கூடாது, என்னை எப்படியாவது இங்க வந்து கூட்டு போங்க அப்படின்னு எழுதுனா மாமல்லர் இங்க வருவார்களா? நம்ம எழுதக்கூடாது. நாகநந்தி மாமல்லரை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினாரு, நம்ம சபதம் செஞ்சோமே, இந்த சபதத்துக்காகவாது நம்ம எழுதாம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு நாள் நாகநந்தி வந்து, சிவகாமி காஞ்சிக்கு வரியா, கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே எனக்கு சிவகாமி அம்மையார், சுவாமி நான் சபதம் பண்ணியிருக்கேன், என் சபதம் எப்ப நிறைவேறுதோ அப்போதான் நான் இங்கேருந்து கிளம்புவேன், அப்படின்னா இந்த ஜென்மத்துக்கும் நீ இங்கிருந்து கிளம்ப முடியாது, உன் சபதம் கண்டிப்பா நிறைவேறாது. சரி, காஞ்சிக்கு போறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை போறதுக்கு, அட்லீஸ்ட் அஜந்தாக்காவது வா. உங்க அப்பா அஜந்தால அந்த வர்ற சித்திரம் ரகசியம் கேட்டார்ல, நீ வேணா நீனே போய் பார்த்து உங்க அப்பாட்ட போய் சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சிவகாமி அம்மையார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.